அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசி அவல் தேங்காயை வச்சு ஒரு அருமையான ஹெல்த்தி டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. மேலும் மேலும் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்கணும். இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட இந்த பச்சரிசி நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ இதோட தண்ணி எல்லாத்தையுமே நம்ம ட்ரைன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதனால் இங்கே ஃபில்டர் வச்சுருக்கேன். அதில் அந்த அரிசியை தண்ணியோடு நம்ம அப்படியே சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுருங்க. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரைன் ஆகி வரட்டும். இப்போ தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நிழலோரமாக பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு கீழேயே நம்ம காய வச்சுக்கலாம். ஒரு காட்டன் கிளாத்தில் அந்த அரிசியை போட்டு கையை வச்சு அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அது எல்லாமே ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட அப்படியே விட்டுறலாம். அதிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிரும் அரிசி. எந்த அளவுக்கு காயணும்னா பாருங்கள், கையில் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி விட்டிங்கன்னா கையில் வந்து ஒட்டாமல் உழணும். பாருங்கள், இந்த மாதிரி உழணும். இதுதான் வந்து சரியான பதம். இப்போ அடுத்தது நம்ம இதை அரைச்சிடலாம். நம்ம உலர்த்தின அரிசி எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம உடச்சி எடுத்துக்க போகிறோம். நான் அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைக்கணும். சின்ன ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இந்த மாதிரி களைஞ்சு உலர்த்தி பண்ணும்போது நல்லா ஈவனாக இந்த மாதிரி சமமாக உடஞ்சி வரும் பாருங்கள். இப்போ இது எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம அளந்துக்க போகிறோம். நம்ம ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டு களைஞ்சி உலர்த்தி இந்த மாதிரி அரைச்சிருக்கோம். அது பார்த்திங்கன்னா எங்களுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு இந்த அரிசி ரவை கிடச்சிருக்கு. ஒரு டம்ளரை நல்லா ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இதோட கூடவே பாருங்கள், இன்னொரு அரை டம்ளர் இருக்குது, அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். மொத்தமாக 1.5 டம்ளர் அளவுக்கு இப்போ நம்ம எடுத்திருக்கோம். 1.5 டம்ளர் எடுத்தனால அதுக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு நம்ம தயிர் எடுத்துக்கணும். நம்ம எடுத்துக்கிற அந்த அரிசி குருணை அளவில் பாதி அளவு நம்ம தயிர் எடுத்துக்கணும். 1.5 டம்ளர் எடுத்தனால நான் 3/4 டம்ளர் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளரில், எந்த டம்ளரில் நம்ம குருணை அளந்தோமோ அதே சைஸ் டம்ளரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தயிர் மட்டுமே பத்தாது, அதனால் இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடணும். 3 ஹவர்ஸ் கிட்ட இது வந்து நல்லா ஊறணும். இந்த அரிசி தயிர்லேயே ஊறட்டும். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அரிசியை ஊற போட்டு ஒரு 2.5 மணி நேரம் கிட்ட ஆயிருக்கு. இந்த டைமில் நம்ம அவலை ஊற போட்டுக்க போகிறோம். அவல் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். நான் வந்து இன்றைக்கி அரை டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். நம்ம 1.5 டம்ளர் குருணை எடுத்தோம். அரை டம்ளர் அவல் சரியாக இருக்கும். அரை டம்ளர் அவலை இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லேசான அவல், திக்கான அவல் எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணிவிட்டு லேசாக தண்ணியை மட்டும் தெளித்தாலே போதும், ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். அரை மணி நேரம் இந்த அவல் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த டிஃபனுக்கு ஒரு சைட் டிஷ் தான் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம அவல் வச்சு டிஃபன் பண்ணுறனால நல்லா காரசாரமாக ஸ்பைஸியாக ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அதுக்கு வந்து இன்றைக்கி கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் 2 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதங்கி வரட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் ஒரு 2-3 மினிட்ஸ் வதங்கியாச்சு. இந்த டைமில் 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். கூடவே வந்து நான் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதிலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். இப்போ நம்ம இந்த சட்னி பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு அதையும் வந்து சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். நம்ம இந்த மாதிரி ஊற வைக்கிற டயத்தில் நம்ம சட்னியை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா டக்குன்னு நம்ம டிஃபன் ரெடி பண்ணோடனே இந்த சட்னியை நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி இங்கே ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பாருங்கள், நல்ல கலர்ஃபுல்லான சட்னி தயாராகியாச்சு. இந்த சட்னிக்கு ஆல்ரெடி ஒரு கப்பில் தாளித்து வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இதை தாளித்து வச்சுட்டு அதில் அப்படியே வந்து நம்ம அரைச்ச சட்னியை சேர்த்துற வேண்டிதான். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நம்மளோட அருமையான இன்றைக்கி நம்ம பண்ண போகிற அந்த டிஃபனுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான தக்காளி வெங்காயம் போட்ட சட்னி தயாராயாச்சு. சைட் டிஷ் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே அவல் ஊறியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயாச்சு. பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நம்ம இதை கையை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அந்த அவல் நல்லா மசிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிஞ்சதும் இப்போ இங்கே ஒரு 3 மணி நேரம் அந்த குருணை தயிரிலேயே ஊறி ரெடியாக இருக்கு இல்லையா, அதில் வந்து இப்போ நம்ம மசிச்சு வச்ச அவலையும் போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். நல்லா ஒன்றா எல்லாமே பைண்டாகி வரணும். அதனால் நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்தெடுக்கணும். வேணுங்கிறவங்க மிக்சியில் வேணும்னா ஒரு அரை அரைச்சிக்கோங்க. கலக்க முடியலன்னா அரைச்சி இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து சரியான பதம். இப்போ இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்குறது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க இன்னும் 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம் தேங்காய் துருவல். இப்போ நம்ம இந்த டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கூடவே அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஹீட்டாகி வரட்டும். இப்போ நெய் உருகி எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மட்டும் கடுகு சேர்த்துடலாம்.
சாதாரணமாகவே நம்ம அந்த டிஃபன் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி தாளித்து பண்ணும்போது இன்னுமே ருசியாக இருக்கும். இந்த தேங்காய் சேர்க்குறது, நெய் விட்டு தாளிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் நான் காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். குழந்தைங்களும் சாப்பிட போகிறனால வேணுங்கிறவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாமே பாருங்கள் தாளித்து ரெடியானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவு அதில் வந்து இதை நம்ம சேர்த்துடலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. நல்லா அந்த நெய் வாசனையோட தாளித்தது எல்லாத்தோட சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம இட்லி விட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம அவல் இட்லி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு தடவை அவல் இட்லி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி பிளேட்லலாம் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து அப்படியே நம்ம எல்லா குழியிலையும் இட்லி மாவு விட்டுடலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த தாளிச்சத்தை கொட்டினதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டேன். அது வந்து ஸ்கிப் ஆகிடுத்து. பேக்கிங் சோடா ஒரே ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மாவை வந்து இட்லி விட்டுங்க. இட்லி பிளேட்ஸ் எல்லாம் உள்ளே வச்சு மூடிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் இட்லி வந்து நல்லா ரெடியாகி வரட்டும். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், பிளேட்ஸை வந்து நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இட்லி எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. வாசனையே அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ பாருங்கள் ஆறிடுத்து. ஸ்பூனை வச்சு நீங்கள் எடுத்தீங்கனாலே எவ்வளோ அருமையாக இட்லி வருது பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது. அதுவும் அந்த அரிசியை களைஞ்சு உலர்த்தி அவலோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி தேங்காய் போட்டு தாளிச்செல்லாம் போட்டு பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பார்த்தாலே அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. நம்ம அப்படியே இந்த இட்லியை சுட சுட சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லா இட்லியுமே நல்லாவே வந்திருக்கு. இதே ரேஷியோவில் நீங்கள் போட்டு பண்ணுங்கள். ஒரு டம்ளர் பச்சரிசியை ஊற போட்டுக்கோங்க. 1.5 டம்ளர் குருணைக்கு வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி அரை டம்ளர் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான் ரேஷியோ. இட்லி உள்ளேயும் அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க, டிஃப்ரெண்ட் மெத்தடில் அவல் இட்லி ரெசிபி. சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தக்காளி வெங்காயம் போட்ட காரசாரமான ஒரு ஸ்பைசி சட்னி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you.